சங்கீதம் நாலாவது அதிகாரத்தை மாறி மாறி வாசிப்போமா? சங்கீதம் நான்கு. ஆமென். ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா. நெகினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். அல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். சேர்ந்து ஆமென். மாறி மாறி வாசிப்போமா? என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும். நெருக்கத்தில் இருந்து எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள்?
பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார்.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தை பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள்.
நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள்.
எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்கிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
அவர்களுக்கு தானியமும் திராட்சை ரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்திலே தந்தீர்.
சமாதானத்தோடு
படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய்
சுகமாய் தங்க பண்ணுகிறீர்.
அல்லேலூயா. எல்லாரும் உட்காரலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. நெகினோத் என்னும் வாத்தியம், அது ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட். அல்லேலூயா. அதுல வாசிக்கும்படியாக ராகத்தலைவனுக்கு மியூசிக் டைரக்டர். அல்லேலூயா. அமேன். அந்த காலத்துல இருந்த அமேன் அல்லேலூயா மியூசிக் வாசிக்கிற அமேன் இசை கருவிகளை இயக்குற அல்லேலூயா அமேன் சிலர் அமேன் ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தாவீது பாடின சங்கீதம். அல்லேலூயா. கடைசியில பாருங்க, சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நிதிரை செய்வேன்.
கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க
நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எத்தனை பேர் இன்னைக்கு சொல்ல முடியும்? இன்னைக்கு நமக்குள்ள எத்தனை பேர் சொல்ல முடியும் இந்த ஆமென் வார்த்தைகள்? அல்லேலூயா. ஸ்தோத்திரம். சமாதானத்தோட நான் படுத்துக்கொண்டு, உலகம் முழுவதும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எங்கேயுமே சமாதானம் இல்லை. அல்லேலூயா. கடைசி நாட்களோட அறிகுறி என்னது? சமாதானம் இல்லை. அல்லேலூயா. சமாதானம் இருக்காது. அல்லேலூயா. அதுதான் அதோட மெயின். மற்ற அநேக காரியங்கள் நடக்குது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. சமாதானம் இல்லாமல் போனால் ஆண்டவர் இப்படி சொல்லி இருக்கிறாரு, உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அல்லேலூயா. அவர் கொடுக்கிற சமாதானம் என்றென்றைக்கு நிலைத்திருக்கும். அது யாருக்குள்ள நிலைத்திருக்கும் அப்படின்னா தம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் தாவீது ராஜா சொல்றாரு, சமாதானத்தோட அந்த தேவன் கொடுக்கிற சமாதானத்தோட நான் படுத்து நித்திரை செய்வேன். அல்லேலூயா. இந்த காலகட்டங்கள்ல பாருங்க, அல்லேலூயா, ஆமென், சமாதானம் யாருக்குமே இல்லை. ஒவ்வொரு காரியங்களா நீங்க பார்த்தாலும் தெரியும் உலகத்துல. அல்லேலூயா. ஆமென். படிச்சு இறங்குற ஜனங்கள் நிறைய நிறைய பிள்ளைகள் படிச்சு இறங்குறாங்க. ஆமென். அல்லேலூயா. வேலையோ குறைவு. ஸ்தோத்திரம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மிஷினரிஸ், அநேகம் வந்துருச்சு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்னைக்கு பஞ்ச் பண்ணி வேலைக்கு ஏறினா, ஆமென், அந்த கார்டு அக்செப்ட் ஆயிருக்கு அப்படின்னா, ஸ்தோத்திரம், இன்னைக்கு என் வேலை இன்றைய தினம் உறுதி அப்படின்னு அர்த்தம். அல்லேலூயா, ஆமென். நாளைய தினத்துல என்ன நடக்கும்னு தெரியாம இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் உலகம் போயிட்டு இருக்கு. ஆமென். உலகம் ஆமென் கடன் தொல்லையில போயிட்டு இருக்கு. அல்லேலூயா, அப்படிதானே? அல்லேலூயா, ஆமென். பல நாடுகள், இந்தியா கூட எத்தனையோ கோடி கடன்ல இருக்குது இன்னைக்கு. அல்லேலூயா. இதே மாதிரி எல்லா நாடுகளும் கடன்ல தான் போயிட்டு இருக்கு. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஒரு சின்ன கணிப்புல எப்படி சொன்னாங்க, அல்லேலூயா, தமிழ்நாட்டின் வருமானத்தை எடுத்தா, அல்லேலூயா, அங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு, அல்லேலூயா, அங்கே இருக்கிற பெரிய மந்திரிகளுக்கு, அல்லேலூயா, இன்னும் அப்பேற்பட்ட ஜனங்களுக்கு எல்லாம் சேலரி கொடுக்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அமௌண்ட் போயிடும். அல்லேலூயா. அதுக்கப்புறமாக ஐ மீன் அங்க உள்ள தேவைகள், அன்றாட தேவைகளை நடத்தும் போது ஒரு அமௌண்ட் போயிடும். இந்த ரெண்டு அமௌண்டோட தமிழ்நாட்டின் வருவாய் அப்படியே நின்றுது, முடிஞ்சிருது. அல்லேலூயா. இது இந்தியாவை எடுத்தாலும் அதே மாதிரி தான். அப்ப டெவலப்மெண்ட்னு வரும்போது டெவலப்மெண்ட் எங்க போய் பண்றாங்க? கடன் வாங்கி தான் பண்றாங்க. அல்லேலூயா. மனுஷன் வாழ்க்கை கூட கடன்ல தான் போயிட்டு இருக்கு. அது ஒரு வாத ஆக்சுவலி. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாளைக்குள்ள வாழ்க்கை இன்னைக்கு. அல்லேலூயா. ஒரு அது ஒரு பிசாசின் தந்திரம். அல்லேலூயா. கடன், போராட்டம், பிரச்சனை. இந்த கடன் எதனால உருவாகுது அப்படின்னா, ஐ மீன் வேலை இல்லை, சரியான வருமானம் இல்லை, தேவையை பூர்த்தி செய்ய வண்ணம் உள்ள வருமானம் இல்லை. வருமானம் ஏன் இல்லை அப்படின்னா வேலை குறைவு. அல்லேலூயா. ஆப்பர்ச்சுனிட்டி குறைவு. ஸ்தோத்திரம். ஏன்னா மிஷின்ஸ் வந்துருச்சு. அல்லேலூயா. இதெல்லாம் கடைசி காலத்துல சம்பவிக்க வேண்டியது. ஆமென், ஸ்தோத்திரம். இப்போ வருமானம் இல்லைன்னு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா சமாதான குறைவுகள் உண்டாகும். அல்லேலூயா. இப்போ வருமானம் இல்லைன்னா என்ன ஆகுது? சமாதான குறைவுகள் ஜன மத்தியில உண்டாகுது. அல்லேலூயா. வேலை இல்லை அப்படின்னா ஜனங்கள் மத்தியில என்ன ஆகுது? போராட்டம் உண்டாகுது. அல்லேலூயா. அவங்க என்ன செய்யலாம்னு அவங்களுக்கே தெரியல. இவ்வளவு லட்சம் படிக்க வச்சு அதுக்கப்புறம் ஒரு வேலை இல்லை, அந்த படிச்ச கடனை முடிக்க முடியாம. அல்லேலூயா. உலகமே திண்டாடி கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. எங்க போனாலும் there is no opportunity right now. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. இதனாலே என்ன பண்றாங்கன்னா திருடு, கொள்ளை எல்லாமே பெருகுது இன்னைக்கு உள்ள காலத்துல. அப்படிதானே? ஸ்தோத்திரம். எப்படிடா ஏதாவது உருவாக்கலாம், சம்பாதிக்கலாம், எப்படிதான் காசு பார்க்கலாம். இப்ப அதற்கு ஷார்ட்கட் தான் ஜனங்கள் பார்க்கறாங்க. அப்படிதானே? உலகத்துல அதனாலதான் கிரைம்ஸ் பெருகுது. மனிதன் மனிதனுக்கு விரோதமாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. பொறாமை, எரிச்சல், வைராக்கியம்.
எல்லா பாவங்களும் அல்லேலூயா அப்படியே சேர்ந்து வருது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இப்ப என்னைக்கும் ஒருத்தருக்கும் சமாதானம் இல்லை உலகத்துல. நீங்க எங்க பார்த்தாலும் அப்படிதான், யார்கிட்ட கேட்டாலும் சரி, தேவனை நம்பி இருக்கிற தம்முடைய பிள்ளைகளை தவிர, அல்லேலூயா, ஸ்தோத்திரம், தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு காரியம் இருக்குது, என் தேவன் என்னோடு இருக்கிறார். அல்லேலூயா. அவர் எனக்கு தகப்பனாய் இருக்கிறார், எனக்கு தாயா இருக்கிறார். அல்லேலூயா. என்னுடைய நண்பனாய் இருக்கிறார், எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிறார், என்னுடைய தேவைகளை சந்திக்க கூடியவராய் இருக்கிறாரு. அல்லேலூயா. என்னுடைய யாத்திரையில என் கூட இருக்கிறார். நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையின் வழியாக நமக்கு சமாதானம் உண்டாகிறது. அந்த நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அவர் வழியாக நமக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால ஆமென் நமக்குள்ள தேவனுடைய சமாதானம் இருக்கு. அல்லேலூயா, ஆமென். அவருடைய வெளிச்சம் நமக்குள்ள இருக்கு. ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு எதுக்காக கவலைப்படுறோமா? மேக்சிமம் போனா என்ன நடந்தாலும் நம்ம கடைசி என்ன சொல்லுவோம் தெரியுமா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். ஆமாண்டவரே, காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதி. அல்லேலூயா, ஆமென். நமக்கு ஒரு போராட்டம் வரும்போது என்ன செய்யும் தெரியுமா? ஒன்றும் இல்லை, மேக்சிமம் போனா என்ன பண்ண முடியும்? அல்லேலூயா. தேவனுடைய பாதத்தை கட்டி பிடிப்பேன் நான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் எனக்கு அடைக்கலமா இருக்கிறாரு, எனக்கு துணையா நிற்கிறாரு, என் கூட அவர் இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். பல்பான் செய்யப்படுவோம். துன்பமா துயரமா, அது தண்ணீர் பட்ட ஊடை போன்றதம்மா. அல்லேலூயா. கொஞ்ச நேரத்துல காஞ்சு போயிரும். அல்லேலூயா. கொஞ்ச நேரத்துல மாறி போயிரும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆமென். தேவன் எங்களை ரட்சிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் ரட்சித்தாலும் ரட்சிக்காவிடிலும் ஆமென் அந்த சிலையை நாங்க ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நமக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் நான் இன்னைக்கு உயிர் வாழ்றேன். அல்லேலூயா. அந்த நம்பிக்கையில தான் நம்ம இன்னைக்கு உயிர் வாழ்கிறோம். அல்லேலூயா. உலகத்துல அப்படி இல்லை. அதான் தாவீதுராஜ் சொல்றாரு, சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். அல்லேலூயா. ஒரு நீதிமான் நித்திரை சமாதானத்தோட இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவன் டெய்லி தூங்கும் போது திருப்தியா தூங்கி எழும்பணும். அல்லேலூயா. போராட்டத்தோட, பிரச்சனையோட, கவலையோட, அல்லேலூயா, ஆமென், பெருமூச்சோட, நாளைக்கு என்ன செய்ய முடியும்னே தெரியல, நாளைக்கு கடன்காரன் வருவான், வட்டிக்காரன் வருவான், அல்லேலூயா, வீடு ஓனர் வருவான், நான் எப்படி கொடுப்பேன், ஸ்கூலுக்கு என் பிள்ளைய எப்படி அனுப்புவேன், இதெல்லாம் யோசிக்க வேண்டிய காலம் அல்ல. அதெல்லாம் இருந்தாலும் என் தேவன் எனக்கு எல்லாம் செய்வார்ன்ற நம்பிக்கை உள்ள இருந்தா போதும். அவரை பற்றும் விசுவாசம் நமக்குள்ள இருந்தா போதும். சந்தோஷத்தோட படுத்து நித்திரை செய். அல்லேலூயா. கர்த்தர் எல்லாம் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஈசாக்கு கேட்கிறாரு ஆபிரகாம்கிட்ட, பிதாவே விறகு இருக்கு, நெருப்பு இருக்குதே, ஆமென், நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தானே போறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமென். பலிக்குள்ள ஆட்டுக்குட்டி எங்கே? அப்ப அந்த இடத்துல சொல்றாரு, அல்லேலூயா, தேவன் அல்லேலூயா பார்த்து கொள்வார். ஆமென். தகுந்த நேரத்துல தேவன் பார்த்து கொள்வார். ஆண்டவர் இப்படி சொல்றாரு, தாவீது எப்படி சொல்றாரு, வருத்தப்படுகிறனால சங்கடப்படுறதுனால எவனும் அல்லேலூயா ஆமென் கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அந்த தேவனுடைய பாதத்துல போடுகிறவர்கள்லாம் நீதிமான்கள். அல்லேலூயா. தேவனுடைய பாதத்துல உட்கார்றவன் தான் நீதிமான். அல்லேலூயா. அவன் ஒருபோதும் சங்கடத்தோட நித்திரை செய்ய மாட்டான். ஸ்தோத்திரம், அல்லேலூயா, அல்லேலூயா. போராட்டங்கள் இருக்கலாம், மலை போல இருக்கலாம், ஆறு போல இருக்கலாம், கடல் போல இருக்கலாம், கடக்க முடியாத லெவல்ல இருக்கலாம். அதெல்லாம் ஒரு மேட்டர் அல்ல என் தேவனுக்கு முன்பாக. அல்லேலூயா. என் தேவனுக்கு முன்பாக அது ஒரு மேட்டர் அல்ல. அந்த விசுவாசம் உடையவன் சமாதானத்தோட, தாவீது ராஜா சொன்ன மாதிரி அதை வாசிங்க, எட்டாவது அதிகாரத்துல சமாதானத்தோட
படுத்துக்கொண்டு நித்திரைசெய்வேன்.
ஆ
கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர்.
சுகமாய் தங்க பண்ணுகிறீர். அல்லேலூயா. இன்னைக்கு உலகத்துல அது தேவை. நல்லா தூங்குனா அல்லேலூயா காலையில ஃப்ரெஷ்ஷா எழும்ப முடியும். அல்லேலூயா. அது தேவன் மேல உள்ள நம்பிக்கை உறுதியா இருந்தா நல்ல தூக்கம் வரும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பெர்மான் செய்ய ஒரு பாடல் கூட, ஆண்டவரே ஒரு பாடல் பாடுறதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு வருஷம் சொல்லுவார். அல்லேலூயா. சொல்லும்போது ஆண்டவரே போராட்டங்கள்ல பிரச்சனை, ஆமென், அல்லேலூயா, துன்பமா துயரமா, ஆமென், அந்த இதுக்கு அது ஏதோ ஒரு பாடலுக்கு முன்பாக இப்படி இருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், சமாதானத்தின் தூக்கத்தை கொடுங்க ஆண்டவரே, சமாதானத்தோட நித்திரை செய்ய கிருபை கொடுங்க ஆண்டவரே, அவங்களை ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபித்து முடிப்பார் ஒரு பாடல். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஒரு நீதிமான் ஆண்டவர் நம்பி இருக்கிறவனுக்கு அல்லேலூயா கர்த்தர் கொடுக்கிற பாக்கியத்துல ஒண்ணு இது. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க அல்லேலூயா, அல்லேலூயா? ஆமென். ஆண்டவர் தாமே இந்த வசனங்களை நம்மை ஆசீர்வதிப்பாராக.